தமக்காக அன்றி தம்முடைய மண்ணுக்காகவும் தம்முடைய மக்களுக்காகவும் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் மரணித்து போயிருந்தாலும் அவர்கள் என்றுமே எங்களுடைய மனங்களிலே வாழ்கின்ற தெய்வங்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த மாதம் அவர்களுக்குரிய மாதம். அவர்களை நாங்கள் முதலில் வணங்கிக் கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில் பேசக்கூடிய விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் சமீபத்திய காலங்கள்ல அங்கு ஏற்பட்ட மரணங்களினால வைத்தியசாலையை பற்றி இந்த அவதூறு பேசுகின்ற மாதிரி, இல்லைன்னா வைத்தியசாலையில இப்படியான சம்பவங்கள் நடந்ததுன்னு சொல்லி அது ஒரு ஒரு எதிர்மறையான விஷயமா தான் இருந்தது. ஆனா இப்ப யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை பாராட்டக்கூடிய அளவுல வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு தாயையும் சேயையும் வந்து காப்பாற்றி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது. இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் இது சம்பந்தமாக பேச போறோம். அடுத்ததா, சாவகச்சேரி பகுதியில காதலன் வீட்டுல திருடின்னு ஒரு டிக்டாக் காதலி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம், ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இதை பற்றியும் இன்றைக்கு பேச போறோம். அடுத்ததா, இந்த டிக்டாக் மோகத்திலேயே ஊறி போயிருக்கின்ற சில பேருக்கு இந்த ஒரு செய்தி வந்து அவர்களை அதுல இருந்து திருப்புறதுக்கு ஒரு வழியா இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா, டிக்டாக்ல காதல் வயப்பட்ட ஒரு சிறுமி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. ஆக இதை பற்றியெல்லாம் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பேச போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்க சேனலை பாக்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோடு இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வைத்தியர் ஒருவர் வந்து மிகுந்த அர்ப்பணிப்பான தன்னுடைய சேவையை கொடுத்து ஒரு தாயையும் குழந்தையையும் வந்து காப்பாற்றி இருக்கின்ற ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இந்த சம்பவத்தை குறித்து அந்த காப்பாற்றப்பட்ட அந்த தாயினுடைய அந்த குழந்தையினுடைய தந்தையார் என்கின்ற பிரதாபன் என்கின்ற ஒரு நபர் தான் இந்த விடயத்தை வந்து பொதுவெளியில பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கு நாங்களும் வந்து பகிர்ந்து கொள்ள போறோம். ஏற்கனவே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சில வைத்தியர்கள் என்ற அசம்பந்த போக்கு காரணமாக உயிரிழந்த சம்பவங்கள் தொடர்பில் நாங்கள் பேசி இருக்கிறோம். அப்ப நாங்கள் எதிர்மறையான விஷயங்களை பேசக்குள்ள சிறப்பான ஒரு சேவை அங்க நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்குள்ள அதை பற்றி பேச வேண்டிய தேவை என்றதும் நிச்சயமா எங்களுக்கு இருக்குது. இப்படி என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த ஒரு தாய் ஒருவர் வந்து கடந்த 25ஆம் தேதி 9ஆம் மாதம் அளவில் அவருக்கு 7 மாத கர்ப்பிணியா இருக்கைக்குள்ள அதிகமான ஒரு உயர் குருதி அமுக்கம் ஏற்பட்டிருக்கவாக்க அதோட வலிப்பும் வந்திருக்கு. அப்ப உடனடியாக இவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில அவ உடனடியாக அனுமதிச்சாச்சு. அங்க இருந்து அவக்கு மேலதிகமான சிகிச்சை தேவை அப்படி என்று சொல்லி உடனடியாக இரவு வேளையில அவ வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த நேரத்துல உடனடியாக அங்க இருந்த நோயாளர் காவு வண்டி, அதாவது ஆம்புலன்ஸ் மூலமாக அந்த தாயாரை உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கூட்டிக் கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது. இந்த நேரத்துல சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பொறுப்பாளராக இருந்த அந்த ஒரு வைத்தியரும் என்ன செய்யறார், இடைநடுவிலேயே தன்னுடைய காரை வந்து ஒரு வயல்வெளியில நிறுத்தி விட்டு உடனடியாக அவருமே அந்த ஆம்புலன்ஸ்ல ஏறி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து வரினும். இந்த நேரத்துல உடனடியாக அந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய அந்த விடுதி பொறுப்பாளராக இருந்த வைத்தியர் கஜேந்திரன் அவர்களுக்கு இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டது. அவர் உடனடியாக அந்த நேரத்துல வீட்டில இருந்திருக்கிறார். ஆனா உடனடியாக அவர் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து தன்னுடைய குழுவினரை தயார்படுத்தி அந்த அவசர சிகிச்சை அந்த வாசல்ல வந்து காத்து கொண்டிருந்திருக்கணும். இந்த நேரத்துல ஆம்புலன்ஸும் சரியா அந்த நேரத்துல வரையக்குள்ள உடனடியாக அவ வந்து அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு எடுத்தாச்சு. ஆனா அவருடைய கணவர், அதாவது இந்த தாயினுடைய கணவர் வந்து பிரதாபன் வந்து சொல்லியிருக்கிறார், தன்னுடைய மனைவியை காப்பாத்துறது வந்து மிகவும் சிரமம், அதோட தன்னுடைய குழந்தையை காப்பாத்துறதுக்கு கூட 1% தான் வாய்ப்பு இருந்தது, தனக்கு நம்பிக்கையே இல்லை என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தவர். அப்ப உடனடியாக அந்த வைத்தியர்கள் வந்து வைத்தியர் மற்றும் அவரோட குழுவினர்கள் வந்து தங்களுடைய முழுமையான ஒரு அர்ப்பணிப்பை கொடுத்து அந்த தாயையும் அந்த சேயையும் வந்து அவர்கள் வந்து காப்பாற்றி இருக்கிறோம். இது உண்மையில மிகப்பெரிய விஷயம். அதோட அந்த குழந்தையையும் வந்து காப்பாத்துறதுக்கு 1% தான் வாய்ப்பு இருந்ததாம். ஆனா அவர்களினுடைய முழு முயற்சியால குழந்தையும் காப்பாற்றப்பட்டு 39 நாட்கள் வந்து அந்த குழந்தைய வந்து அந்த கண்ணாடி பெட்டி என்று சொல்லுவோம், அதுக்குள்ள வைத்து அந்த குழந்தையை வந்து இப்ப பாதுகாத்து நல்ல முறையில வந்து தாயையும் சேயையும் வந்து காப்பாற்றி இப்ப வந்து தந்தையார்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். இதை வந்து முற்றுமுழுதா குறிப்பிட்டிருக்கிறது அவருடைய கணவர் பிரதாபன் தான் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையில இது மிகவும் ஒரு நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா இப்படியான அர்ப்பணிப்புள்ள வைத்தியர்கள் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லிதான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்துல உண்மையில வைத்தியர் கஜேந்திரன் அவர்கள் உண்மையில இப்ப மிக மிக மரியாதைக்குரிய ஒரு நபராக பார்க்கப்படுகின்றார். இது நிச்சயமாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. உண்மையில இந்த செய்தியை கேட்ட உடனே மிகுந்த ஒரு சந்தோஷம் வந்தது எங்களுக்குள்ள. ஏனென்றா ஏற்கனவே கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து ஒரு பயத்தோட யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த நேரத்துல இப்படியான ஒரு நிகழ்ச்சி சம்பவம் உண்மையில மனம் குளிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா யாழ்ப்பாண பகுதியில ஒரு விசித்திரமான திருட்டு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியில தான் இது நடந்திருக்கு, இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பழைய போலீஸ் நிலைய வீதியில வசிக்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒருவர், அதாவது சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவரும் வந்து காதலிச்சு கொண்டு வந்திருக்கிறார். அப்ப ரெண்டு வீட்டோட சம்மதத்தோடையும் இவர்களுக்கான திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது அப்படின்னு சொல்லி ஏற்பாடுகள் நடந்திருக்கு. இந்த நிலையில இந்த யுவதி என்ன செய்திருக்கிறார், கிளிநொச்சியை சேர்ந்த அந்த யுவதி என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா இந்த வீட்டுல வந்து தங்கி இருக்கிறா. அதாவது தன்னுடைய காதலன் வீட்டுல வந்து தங்கி இருக்கிறா. தங்கிட்டு அவ வந்து அடிக்கடி போய் வாரது வழக்கமா இருந்திருக்குது. அப்ப இந்த நிலையில என்ன நடந்திருக்குன்னு சொன்னா கடந்த 5ஆம் திகதி, அதாவது கடந்த 5ஆம் திகதி இவ அந்த வீட்டுல இருந்து, அதாவது இந்த காதலன் வீட்டுல இருந்த இவனுடைய தாயாரினுடைய தாலி கொடி உட்பட 8 பவுன் நகை காணாம போயிருக்குது. அப்ப காணாம போன உடனேயே உடனடியாக 17ஆம் திகதி அளவுல வந்து இந்த காதலனுடைய தாயார் என்ன செய்யறான்னு சொன்னா சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துல போய் ஒரு முறைப்பாடு ஒன்றை கொடுக்கிறார். அப்படி போலீசார் வந்து தங்களோட விசாரணைகளை தொடங்கியக்குள்ள கடந்த 24ஆம் திகதி வந்து இந்த காதலி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் வந்து போலீசாரால கைது செய்யப்படுறா. கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வரையக்குள்ளதான் அடுத்தடுத்து எவ்வளவு அதிர்ச்சியை தாங்கிறது என்று தெரியல, அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயங்களா தெரிய வந்திருக்குது. இந்த பெண் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா இவ தான் இந்த தாலிக்கொடி உட்பட அந்த 8 பவுன் நகையை வந்து எடுத்திருக்கிறா. எடுத்ததுல இந்த தாலிக்கொடி என்ன செய்திருக்கிறான்னா, சாவகச்சேரியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனம் ஒன்றுல வந்து, அதாவது ஒரு பினான்ஸ் கம்பெனியில கொண்டு போய் அடகு வச்சிருக்கிற அந்த தாலிக்கொடியை. அதோட மிச்ச நகை எல்லாத்தையும் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போய் யாழ்ப்பாணத்துல வித்திருக்கிறார். இதுக்கு உதவியா எல்லாம் வந்து தன்னுடைய டிக்டாக் நண்பர் ஒருவரையும் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். என்ன சம்பவம்னு சொன்னா, இவ வந்து இணையத்துல ஒரு வியாபாரம் ஒன்றுல ஈடுபட்டிருக்கா. அதாவது நாங்கள் இந்த இணையங்கள்ல வந்து அந்த முதலீடுகளை செய்யற வியாபாரங்கள்ல இவ ஈடுபட்டிருக்கிறா. இதுக்கு முதல்லயே இவ வந்து 27 லட்சம் ரூபாய் வந்து அதுல முதலீடா போட்டிருக்கிறா. அப்ப இன்னும் அவாக்கு வந்து அதுல போடுறதுக்கு காசு தேவைப்பட்டிருக்கு. அதனாலதான் தன்னுடைய காதலன் வீட்டிலேயே திருடி கொண்டு போய் அடகு வச்சு வித்து அந்த காசையும் எடுத்து கொண்டு போய் அதுல முதலீடு செய்யறதுக்காக இவ காசை கொண்டு போயிருக்கிறா. அப்ப இதெல்லாம் போலீசார்ட்ட விசாரணைகள்ல வந்து தெரிய வந்திருக்குது. இது எல்லாத்தையும் கேட்கக்குள்ள எங்களுக்கு எவ்வளவு தூரம் தூக்கி வாரி போடுது. ஏன்னு சொன்னா, இந்த சொந்த வீட்டிலேயே திருடுறது, சொந்தக்காரர் வீட்டை திருடுறது அப்படின்னு சொல்லி எத்தனையோ விதமான விஷயங்கள் இப்ப வந்துட்டுது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா, இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையாகி சொந்த வீட்டிலேயே திருடுற மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ப இந்த ஒரு வணிகத்துக்காக, அதாவது இந்த ஆன்லைன் பிசினஸ்களுக்காக இப்படி ஒரு காதலன் வீட்டை திருடின சம்பவம்ன்றது அதிக அளவில் ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்காக. இப்படியானவர்களை இனி நம்பி வீடுகளுக்குள்ள விடுறதும் வந்து சரியான பயமான ஒரு காரியமா தான் போயிட்டுது. எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வாழ்ந்த மண்ணுல இப்படியான ஒரு சம்பவங்கள் நடக்குது என்று சொல்லிக்குள்ள அது ஒரு வேதனையோட சேர்ந்த கோபம் பெறுது அப்படின்னு தான் நாங்க சொல்லணும். ஆக எல்லாருமே அலர்ட்டா இருந்து கொள்ளுங்கோ, யாரையுமே நம்பி உங்களோட வீடுகளுக்குள்ள வந்து விட்டுறாதீங்க அப்படின்றதான் இந்த ஒரு சம்பவத்துல இருந்து எங்களுக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய படிப்பினையா நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப அநேகமான ஆட்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்களை பாவிக்கிற வீதம்ன்றது கூடிட்டுது. அப்படி இலங்கையை பொறுத்த வரைக்கும் டிக்டாக் பாவனை என்றது மிக மிக அதிக அளவுல இருக்குது. இப்ப சின்ன பிள்ளைகள்ல இருந்து வயசு போன ஆட்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த டிக்டாக்குள்ள வந்து ஒரு ஈர்த்திருக்கணும். அதாவது ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களும் என்னத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்ற ஒரு காரணம் இருக்கு. ஆனா இப்ப எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு டிக்டாக் வருதா, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தை அதுல போடுறோம், போட்டு எங்களுக்கு நிறைய லைக்ஸ வாங்கணும், ஃபாலோவர்ஸ வாங்கணும் அப்படின்னு சொல்லிதான் நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையில அவங்க அவங்க ஒவ்வொரு ஆப்ஸ உருவாக்கினதுக்கு வந்து ஒவ்வொரு காரணம் இருக்கு. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வயது மட்டுப்பாடுன்றது வேணும். இந்த ஒரு டிக்டாக் வலைத்தளத்தை வந்து யூஸ் பண்றதுக்கு இப்ப யார் வேணுமென்றாலும் இந்த செயலியை பாவிக்கலாம். மண்டேக்குள்ள வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன சம்பவம் சொன்னா, இந்த டிக்டாக்கால ஒரு சிறுமி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இங்க என்று சொன்னா களுத்துறை புலத் சிங்கள என்ற ஒரு பகுதியில தான் ஒரு 14 வயது இருக்கிற சிறுமி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார். 19 வயது டிக்டாக் காதலனால பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். சம்பவம் என்னன்னா, இந்த ரெண்டு பேருமே டிக்டாக்ல வந்து இவரோட ரீல்ஸுக்கு அவ லைக் பண்றதும் அவவோட ரீல்ஸுக்கு இவர் லைக் பண்றதுமா போய் கொண்டிருந்த ஒரு நட்பு பிறகு இவர்களுக்குள்ள காதலா மாற ரெண்டு பேரும் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்றுக்கு போயிருக்கணும். அங்க போய் தங்களோட பொழுத கழிச்சிருக்கணும். அதுக்கு பிறகு இந்த சிறுமிய அந்த இளைஞர் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்துட்டார். இல்ல குறிப்பா என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப 14 வயது சிறுமி என்றதுனால அவ வந்து துஷ்பிரயோகம் செய்துட்டார் அந்த காதலன் என்று தான் குறிப்பிடப்படுது. ஆனா என்ன விஷயம்னு சொன்னா, இதுல அவ தன்னுடைய விருப்பத்தோட உடன்பட்டு தான் அந்த ஒரு நபரோட போயிருக்கிறான்றது வந்து ஒரு குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு விஷயம். பாலியல் துஷ்பிரயோகம் செய்தாச்சு. இதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியா இந்த காதலன் வந்து இந்த பெண் அந்த சிறுமியை வந்து அவாய்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார், தவிர்த்து கொண்டு வந்திருக்கிறார். அப்ப இவ வளர்ந்து மன உளைச்சல் தாங்க இல்லாம போக இவ அதுக்கு பிறகுதான் போய் காவல் நிலையத்துல வந்து முறைப்பாடு கொடுக்கிறாவாம். என்னன்னு சொன்னா இப்படி தன்னை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்துட்டினா. அதுக்கு பிறகு போலீசார் வந்து தங்களோட நடவடிக்கை செய்துதானே ஆகணும். போலீசார் உடனடியா வந்து அந்த நபரை வந்து கைது செய்து இப்ப விசாரணைகள் போய்கொண்டிருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவது அந்த பெற்றோர்கள் வந்து தங்களோட பிள்ளைகளே ஒரு கவனிப்பு இல்லாம விட்டது பெற்றோர்கள்ல முதலாவது பிள்ளை. அடுத்ததா இந்த சிறுமியும் உடன்பட்டு தான் அந்த ஒரு நபரோட வந்து சென்றிருக்கின்ற நேரத்துல வந்து இப்ப அந்த நபர் கதைக்கே இல்லையண்டு இவ அதுக்கு பிறகு போய் பாலியல் துஷ்பிரயோகம் என்று சொல்லி ஒரு கேஸ கொடுக்கறதுன்றது வந்து எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரின்னு தெரியல. எங்களுடைய சட்டத்திட்டங்கள் அப்படித்தான் இருக்கு. 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் சிறுவர்கள் அவர்கள் மேல இப்படியான அத்துமுறல்கள் நடந்தா அது துஷ்பிரயோகம் என்ற ரீதிக்குள்ளதான் போகும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லதான். ஆனா உடன்பட்டு போகக்குள்ள அவர் மறுத்ததுக்கு பிற்பாடு இது துஷ்பிரயோகம் என்று எடுத்துக்கொள்றதுன்றத தெரியல. அதை என்ன விதத்தில் எடுத்துக்கொள்றது உண்மையில தெரியல. இந்த டிக்டாக்ன்றது ஒன்று வந்ததும் வந்துச்சு தான், நிக்கிறது போறது வாரது யாரென்றும் தெரியாது, முகம் கூட தெரியாது. உடனே அவர் தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் இப்படி ஒன்று சொல்லி ஏராளமான சீரழிவுகள் இந்த டிக்டாக்ல நடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஆக பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட டிக்டாக் தொடர்பாக அவதானமா இருங்கோ. எங்களை சுத்தி இருக்கிற சமூக வலைதள செயலிகள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஆபத்தானவே கிடையாது. எங்களோட தேவைகளுக்கு அது உபயோகிக்க மாத்திரம்தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் இதோட முடிக்க போறேன். தொடர்ந்து பல்வேறுபட்ட விஷயங்களை பேசுவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில பார்ப்போம். நன்றி உறவுகளே.